Dawn Pictures and Wonder Bar Films தயாரிப்பில் தனுஷோட இயக்கத்தில் வெளிவந்திருக்க படம் தான் இட்லி கடை. ஆடியோ லான்ச்சில் ஆரம்பித்து ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வரையும் ஒரு ஒரு ஈவெண்ட்லேயும் ஒரு ஒரு கதை சொன்னாரே, அந்தளவு படம் எடுத்து வச்சிருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கும், இட்லி சரியான அளவில் வெந்து வந்திருக்கா இல்லை இந்த இட்லி கடையை பார்க்க போன ஆடியன்ஸ் வெந்து வந்திருக்காங்களா அப்படிங்கிற கேள்விக்கும் பதிலாக தான் இந்த ரிவ்யூ இருக்க போது. தம்ப்நெயில் பார்த்துட்டு உடனே கமெண்ட் பண்ணி யாரும் ஓடிடாதீங்க, முழுசாக அந்த ரிவ்யூவை பாருங்க. மாலை முரசு வைப் பிரசன்ஸ் இது படம் எப்படி இருக்கு, நான் உங்க விஜய் டாமினிக்.
இட்லி சுடுறதுன்னா அவ்வளோ இஷ்டமா?
நான் என்னவோ இட்லி சுட தான் பிறந்த மாதிரியே எனக்குள்ள ஒரு நினப்பு.
idli kadai இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கிராமப்புறத்தில் பிறந்து வளர்ந்த தனுஷ் ஒரு கட்டத்தில் தன்னோட வாழ்க்கையை வந்து மேம்படணும் அப்படின்னா அந்த கிராமத்தில் என்னால் இருக்க முடியாது, நான் சிட்டியில் போய் தான் என்னோட வாழ்க்கையை தேட போகிறேன்னு சொல்லிட்டு அவரோட சொந்த கிராமத்தை விட்டு சிட்டிக்கு போயிடுறாரு. சிட்டிக்கு போனதுக்கப்புறமா ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையில திரும்ப அவரோட கிராமத்துக்கு வர்றாரு. கிராமத்துக்கு வந்து அவங்க அப்பா நடத்தின அதே இட்லி கடையை எடுத்து நடத்துறாரு. ஸோ அவர் அந்த இட்லி கடையை எடுத்து நடத்தும் போது அவருக்கு தொழில் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனையும் அவரோட பர்சனல் ப்ராப்ளத்தையும் எப்படி அவர் ஃபேஸ் பண்ணுறாரு, இந்த ப்ராப்ளம்னால அவருக்கு என்னென்ன மாதிரியான இழப்புகள் ஏற்படுது, அது மூலமாக அவருக்கு என்னென்ன பாடங்கள் ஏற்படுது, அந்த இட்லி கடையை அவர் எடுத்து எதுக்கு நடத்தணும், அதுக்கு அவசியம் என்ன, இந்த இட்லி கடைக்குள்ளே இருக்கக்கூடிய எமோஷன் என்ன, அதை சுற்றி இருக்கக்கூடிய எமோஷன் என்ன, இதுக்கு நடுவுலையே அப்பா அம்மாவுக்கான ஒரு பாசமாக இருக்கட்டும், நித்யா மேனன், ஷாலினி பாண்டே இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய லவ் போர்ஷன்ஸாக இருக்கட்டும், அதே நேரம் சத்யராஜ், அருண் விஜய் இவங்க கொடுக்கக்கூடிய அந்த வில்லனிக் பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், சமுத்திரகனி ஒரு ஊர்க்கார ரோல் பண்ணியிருப்பார் அவங்களா இருக்கட்டும், ஒரு ஊரில் இருக்கக்கூடியவங்க அந்த ஊர்க்கார பையனை எதனால் வெறுப்பாங்க, எதனால் லவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும், எதுக்கு நம்ம நாடு கடந்து ஊர் கடந்து போனாலும் நம்மளை சுற்றி இருக்கிற சொந்த பந்தம் தேவை அப்படிங்கிற ஒரு சாஃப்டான மண் சார்ந்த படமாக தான் இந்த படத்தோட ஒன்லைன் அமைஞ்சிருக்கு.
எப்படி இறக்குது பாருங்க.
எப்பா எப்படியாச்சும் வாங்கலாம்ப்பா, மணிக்கணக்காக உட்காந்து அரைக்க தேவையில்லைல்ல.
சொல்லப்போனால் இப்படி ஒரு கதையை தனுஷ் கிட்ட இருந்து நம்ம யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா பவர் பாண்டியா இருக்கட்டும், அதுக்கப்புறமா வந்து நீக்கா இருக்கட்டும், ராயனா இருக்கட்டும், இது எல்லாமே வேற வேற கான்டினென்ட்ல இருக்கும். ஒரு பக்கம் பவர் பாண்டியை தள்ளி வச்சிரும், ஆனால் இன்னொரு பக்கம் நீக்கா இருக்கட்டும், ராயனா இருக்கட்டும், இதுதான் வந்து சமீபத்திய படங்கள் இல்லையா. ஸோ ராயன் வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சென்னை நார்த் மெட்ராஸில் இருக்கக்கூடிய ஒரு கதையாக இருக்கும். நீக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைஃபையாக இருக்கக்கூடிய ஒரு கிட்ஸ்க்கான ஒரு கதையாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு படத்தை ஒரு மெச்சூர்டான ஒரு டேரக்டர் கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்த்துருக்கலாம். அதாவது கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஒரு லைட் ராம் வெர்ஷன் மாதிரி இருந்தது. இது தனுஷ் கிட்ட இருந்து எதிர்பார்க்காத ஒரு ட்ராவலாக தான் இருந்தது. ஸோ படம் ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா படம் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போக ஆரம்பிக்குது. ஒரு அப்பா போர்ஷன்லேருந்து ஆரம்பிச்சு அந்த படம் அப்படியே ட்ராவல் ஆகி அதுக்கப்புறம் தனுஷ் கிட்டேருந்து எலவேட் ஆகி போயிட்டு இருக்கு. திரும்ப பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா போர்ஷனுக்கு வருது. நம்ம எல்லாருமே இந்த கட்டத்தில் இதான் ஆகும் இதான் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கப்போ அது ஆகாமல் வேற ஒரு இன்சிடென்ட் நடக்குது. அது மூலமாக தனுஷ் உங்கள் ஊருக்கு வராரு. ஊருக்கு வந்ததுக்கப்புறம் நடக்கிற விஷயம், அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய ப்ரெடிக்டபிள்ஸ் மூமெண்ட்டாக தான் அந்த படம் போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த இட்லி கடையை அவர் எடுத்து நடத்தியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வராரு. அந்த கட்டாயத்துக்கு அப்புறமா அவர் எடுத்து நடத்துறாரு. அந்த ஊரில் வந்து ஒரு கெஸ்ட்டாக, அதாவது ஃபாரின் போயிருக்க ஒரு பையன் திரும்ப அதே ஊருக்கு வந்திருந்தான் அப்படின்னா திரும்ப எப்போ நீ ரிட்டன் கிளம்புறேன்னு கேட்போம். ஒரு ஒரு மாசத்துல கிளம்பிடும் அப்படின்னா அவங்ககிட்ட நல்லா ஜாலியாக பேசுவோம், அந்த ஊர் இப்படியே மாறிடுச்சுப்பா அப்படி மாறிடுச்சுப்பான்னு பேசுவோம் ரியல் லைஃப்பில். அதே அவன் அங்கேயே இருக்க போகிறேன், நான் ஊர்லேயே பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா ஐயோ இவன் வரானே நம்ம தொழில் காலி ஆகிடுமோ அப்படிங்கிற மாதிரி ரியல் லைஃப்பில் பேசக்கூடிய யோசிக்கக்கூடிய நிறைய இன்சிடென்ட் இன்னும் நடந்துட்டு இருக்கு. ஸோ அது மாதிரியான தனுஷ்க்கு நடக்கக்கூடிய இன்சிடென்ட்டாக அந்த படம் மூவ் ஆகிட்டு இருக்கு. ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு இன்டர்வல். அந்த இன்டர்வலில் பார்த்தீங்கன்னா தனுஷ் பிரேக் ஆகிற ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. திரும்ப இன்டர்வல்லேருந்து படம் ஓப்பன் ஆகுது, விறு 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 விறுன்னு கொஞ்சம் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப கொஞ்சம் ஸ்லோ படிச்சு திரும்ப விறுவிறுன்னு போகுது.
ஒரு காம்ப்ரமைசிங்கான கிளைமேக்ஸு, இதுக்கு நடுவில் அவங்க கட்டி போடுற எமோஷன்ஸ் தான் அந்த படத்தை நம்ம ட்ராவலாகவே எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கு. சொல்லப்போனால் இந்த படம் வந்து எப்படின்னா நம்ம இப்படி பிரிச்சுக்குமே, ராயன் வந்து ஒரு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பி தங்கச்சிகளுக்கான கதையாக இருந்தது. நீக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பையனுக்கும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் லவ், அவங்களோட லைஃப் அந்த ஜென்சி கிட்டுக்கு சூட் ஆகிற ஒரு வாழ்க்கையாக இருந்தது. ஆனால் இந்த படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஏர்லி நைன்டிஸில் பிறந்தவங்க, அதாவது ஒரு எண்பத்தஞ்சில் ஆரம்பித்து ஒரு ஒரு தொண்ணூற்றி எட்டு ரெண்டாயிரம் வரையும் பிறந்தவங்க எல்லாருமே அவங்க அப்பா ஊரில் வந்து ஒரு பஞ்சர் கடையோ இட்லி கடையோ டீ கடையோ எந்த ஒரு கடையோ வச்சுருப்பாங்க. அந்த கடையிலேருந்து அவங்க அப்பா கூட ட்ராவலாகி வளர்ந்துருப்பாங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப சூட் ஆகிற மாதிரியான ஒரு கதை. பர்சனலாக எனக்கு ரொம்ப சூட் ஆகிற கதை. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அப்பாவை பார்த்தே ரோல் மாடலாக வளர்கிற தனுஷ் ஒரு கட்டத்தில் அப்பாவோட பேச்சை மீறி போகிறாரு. அதுக்கப்புறம் அப்பா வந்து எதுக்கெல்லாம் நமக்கு நல்லது சொல்கிறாரு அப்படின்னு நினச்சி வர்றப்போ அதுக்கப்புறம் லைஃப் மேம்படுற ஒரு விஷயம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் லிட்ரலி சூப்பராக இருக்குது. ஸோ அந்த படத்துக்கான பாசிட்டிவ், அதுக்கப்புறம் அந்த படம் நகர விதம் அப்படின்னு சொல்லி நிறையா பேசலாம். முதல்ல இந்த படத்துக்கான பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ஒன்லைன் தான். தனுஷ் ஒரு ஒரு ஈவெண்ட்லேயுமே வந்து தன்னோட குடும்ப கஷ்டம், அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அந்த ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் நடந்து போனோம், நாங்கள் சாப்பிடவே கஷ்டப்பட்டோம், நாங்கள் வந்து எப்படி இட்லி சாப்பிட்டோம் அப்படிங்கிற ஒரு கதையெல்லாம் சொன்னார். இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா இட்லி கடை பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஹோட்டலில் போய் இட்லியை சாப்பிட போனால் கண்டிப்பாக ஒரு பத்து பர்சன்டாவது வந்து இட்லி கடை படம் ஞாபகம் வந்துடும். குறிப்பாக அந்த சிட்டியில் இருக்கவங்களாம் அந்த மூணாறு, கேரளா, பாலக்காடு இது மாதிரியான ஊர்களுக்கு நம்ம வந்து ட்ரெக்கிங் போகிறப்போ, டூர் போகிறப்போ, அந்த ஊரில் அந்த ஊருக்கு போகிறப்பையும் சரி கேரளாலையும் சரி நடுவில் அந்த பாதையில் சாப்பிடுவோம்ல, சாப்பிடும்போது ஒரு ஊரில் கிராமத்தில் ஒரு குடிசையில் ஒரு இடிஞ்ச செவத்தில் ஒரு ஆயாவும் ஒரு தாத்தாவும் இல்லைனா ஒரு மிடில் கிளாஸில் இருக்கக்கூடியவங்க ஒரு இட்லி வந்து நல்லா டேஸ்ட்டாக சமைச்சு கொடுக்குறப்ப நம்ம பார்த்து இத்தனை நாள் இருந்திருப்போம்ல. இனிமேல் அப்படியாப்பட்ட சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்குலாம் இட்லி கடை ஞாபகம் வந்துடும் ஒருவேளை இந்த படம் பார்த்தா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் அந்த படம் கொடுத்துருக்கு.
நமக்கு அப்புறம் இந்த வீடும் நம்ம கடையும் அப்படியே போயிடுமோன்னு.
அவன் எங்க போப் போறான்? இங்கே தான் திரும்பி வர போறான்.
ராஜ்கிரனோட போஷாக இருக்கட்டும். ஏன்னா இதில் வந்து பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்க கேஸ்ட் அண்ட் குரூப் பயங்கர பாசிட்டிவாக இருக்குது. அதே நேரம் நெகட்டிவாக இருக்குது, பட் பாசிட்டிவாக சொல்லிடுறேன். முதல்ல அப்பா கேரக்டராக ராஜ்கிரண், அவர் சொல்லவே தேவையில்ல. தவமாய் தவம் இருந்த காலத்துலேருந்து பாண்டவர் பூமி காலத்துலேருந்து அப்பா அப்படின்னாலும் அவர் எல்லாத்தையும் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டிடுவார். ஏன்னா எல்லாருமே வந்து எம்மகன் நாசராகவே இருக்க மாட்டாங்களே. ஸோ ராஜ்கிரண் ஒரு லிட்ரலி ஒரு நல்ல இன்ஸ்பிரேஷன் ஃபாதராக இருக்கார். படத்தோட கிளைமேக்ஸ் போர்ஷன் வர்ற வரையுமே வந்து ராஜ்கிரண் பார்க்குற இடங்கள் எல்லாம் வந்து நம்ம அப்பா பார்க்குற மாதிரியான ஒரு எமோஷன். அதுக்கப்புறமா அம்மா சொல்லவே தேவையில்ல. அவங்க இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய எல்லா படங்களையுமே அம்மாவாக நெயில் பண்ணுறவங்க அவங்க தான். அவங்க வந்து ஒரு டைலாக் ஒன்று விட்டுட்டு போவாங்க, அந்த டைலாக்லேருந்து அந்த படம் அப்படியே ஆரம்பிக்கும். அதாவது சரி டைலாக் நம்ம ஸ்பாய்லர் பண்ணுவோமே, நான் வந்து எதுக்குடா வெளிநாடு வரணும், நான் இங்கே இருந்தால் தான் எனக்கு சொந்த பந்தம்லாம் வரும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதுதான் வந்து இந்த படத்தை அடுத்த ஸ்டெப்புக்கு, அதாவது ஒன் லைன் அது அப்படின்னா செகண்ட் லைன் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். அதுக்கப்புறமா ஷாலினி பாண்டே, ஸோ அவங்கள்ட்ட தான் கதை இங்கே வந்து தனுஷ்க்கு ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறமா தனுஷோட பர்சனல் ப்ராப்ளம் வர்றதுக்கு அவங்க ஒரு பக்கம் காரணமாக வராங்க. சமுத்திரகனி இந்த படத்தில் ஒரு ஊர்க்காரனாக நம்ம ஊரில் பார்க்கக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்கார். ஸோ அவர் மூலமாக என்ன விஷயங்கள் உள்ளே வருது, ஒரு ப்ரொஃபஷனலாக நம்ம ஒரு தொழில் பண்ணுறப்ப என்னென்ன மாதிரியான பிரச்சனை வருதும் அப்படிங்கிறத த சமுத்திரகனி பயங்கரமாக எழுதியிருக்காரு. அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா சத்யராஜ் ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு ஒரு இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. அடுத்து பிஸ்னஸ் பார்க்கணும், அதே நேரம் தன்னோட பர்சனல் ப்ராப்ளத்தையும் எப்படிலாம் ஃபேஸ் பண்ணணும், ஒரு பொறுப்புள்ள ஃபாதராக ஒரு கார்பரேட் நல்ல ஒரு மனுஷனோட கையில் இருந்ததுன்னா எப்படி இருக்குன்ற மாதிரியான ஒரு ரோல் சத்யராஜுக்கு. அருண் விஜய் ஆப்வியஸாக பிறந்ததுலேருந்தே பான் வித் பிளாட்டினம் ஸ்பூன் வச்சுங்களேன். அவனோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கும், அவன் எப்படி வந்து ஒரு லோவர் மிடில் கிளாஸை பார்ப்பான், அவன் எப்படி வந்து கலராக இருக்கட்டும் அவனோட டோனாக இருக்கட்டும் எப்படி இவங்களெல்லாம் ட்ரீட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுல அருண் விஜய் வந்து பயங்கரமாக இருக்கார். ஏன்னா அந்த படத்தில் அடிதடி அந்த அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன இருந்தாலும் அது மாதிரிலாம் இருக்காது. இதில் பார்வையிலே வெறுக்கிறது, அந்த ஒரு பேச்சிலே வெறுக்க வைக்கிறது, அது மாதிரியான ஒரு நடிப்பு வேணும். அதில் அருண் விஜய் வந்து டு the core நல்லா நெயில் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லணும். நித்யா மேனன் நம்ம சொல்லவே தேவையில்லை. அவங்களுக்கு இந்த மாதிரி கிராமம் சார்ந்த கதை அவங்க தான் எலிவேட் பண்ணணும் படத்தை அப்படின்னு சொல்லி நித்யா மேனன் ஒன்லைன் சொல்லிட்டா போதும், நீங்கள் ஒரு பக்கம் விடுங்க நான் ஒரு பக்கம் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஒரு பக்கம் பிரிச்சிருவாங்கல்ல. ஸோ அப்படியாப்பட்ட நடிப்பாக ஒரு பக்கம் நித்யா மேனன் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கப்போ ஐயா இளவரசு அவருக்கு நீங்கள் எந்த ரோலை எழுதி கையில் கொடுத்தீங்கனாலும் போதும் அந்த ரோல் அவர் வந்து என்னை விட சிறப்பாக எவனும் நடிக்க முடியாதான்னு ஒரு ரோல் பண்ணி கொடுப்பார்ல. ஸோ அப்படியா ஒரு ரோலை அவர் பண்ணியிருக்காரு. இப்படியா அந்த படத்தில் இருக்கக்கூடிய கேஸ்ட் அண்ட் ஸ்க்ரூஸ் எல்லாமே வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. அப்படின்றப்போ ஆடுகளம் நிறைய இவங்கள மாதிரியான ஒரு சில கேரக்டர்ஸை மட்டும் கொஞ்சம் லைட்டாக டம்மி பண்ண மாதிரியான ஒரு ஃபீல் இருந்தது. சரி ஓகே, அது ரைட்டிங்லேயே போட்டோம். அதுக்கப்புறமா அந்த படத்தோட கேமரா விஷுவல்ஸாக இருக்கட்டும், மியூசிக் பெருமளவில் நமக்கு மனசில் நிற்கலை.
அது வெறும் கடையில் தம்பி, இந்த ஊரோட அடையாளம்.
பட் கேமரா விஷுவல்ஸ் எடிட்டிங் எல்லாமே பலமாக இருந்தது. இப்போ நிறைய இடங்களில் தனுஷ் வந்து பொறுமையை கையாளுறது, அதுக்கப்புறமா நிறைய இடங்களில் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி சீன்ஸஸ் வச்சிருந்தது நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் இது ஒரு மெச்சூர்டான டேரக்ஷனாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது தான் நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாகவும் இருக்குது. ஆக மொத்தம் இட்லி கடை பாசிட்டிவ் வேர்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபீல் குட் பார்க்கணும். ஒரு கிராமத்தில் வந்து ஒரு ஒரு கிராமம் சார்ந்தும் ஒரு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய இட்லி கடைக்கு பின்னாடி இப்படிப்பட்ட கதைகள் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை தனுஷ் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அவர் ஈவெண்ட்டில் பேசின கதைகள் அவரோட உண்மை கதையாக என்னன்னு நமக்கு தெரியல, ஆனால் பல பேரோட உண்மை கதைகள் அதுதான் அப்படின்ற பட்சத்தில் இப்போ இட்லி கடை வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அதே நேரம் இந்த படத்தில் வாண்ட் டு பெட்டர் மேக் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. நெகட்டிவ் அப்படிங்கிறத விட இது என்ன அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு. என்ன அப்படின்னா தனுஷ் ஒரு பக்கம் கிராமத்துலேருந்து அவர் எதுக்கு வந்து சிட்டிக்கு போகிறார் அப்படின்னா இந்த லைஃப் மேம்படணும் அப்படின்னு. அவர் எப்படி அவர் வீட்டை விட்டுட்டு போகிறாரோ, அவர் வந்து பேங்காக்கில் போய் பெரிய கார்பரேட்டில் வேலை பார்க்குறப்போ கூட அந்த வீடு அப்படியே தான் இருக்கும். இத்தனை மாதமாக இத்தனை வருஷமாக வேலை பார்க்குறாரு தனுஷ், ஒரு வீட்டுன்னு கொஞ்சம் கூட டெவலப் பண்ணல அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு ரைட்டிங்கும், அதுக்கப்புறமா நிறைய இடங்களை ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி இப்போ இது நடந்துருச்சா அடுத்து இதாண்டா நடக்கும், ஸோ இது நடந்துருச்சா இதாண்டா நடக்கும்னு சொல்லி ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை வச்சிருந்தாரு. பரவாயில்ல, இது வந்து நம்ம தனுஷ் கிட்ட குறைய சொல்ல முடியாது. ஏன்னா பெரிய பெரிய டேரக்டர்ஸ் பத்து படங்கள் பண்ணவங்களே இந்த தவறுகளை பண்ணுறப்போ தனுஷ் போக போக அதை மாற்றிக்குவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அவர் அதுக்கப்புறமா மியூசிக் சொல்லணும் இந்த ஒரு வரிசையில். என்ன பண்ணால் ஜிவி பிரகாஷ் பாடல்கள் சூப்பராக போட்டிருக்காரு. ஆனால் இந்த பாடலும் மனசில் பதியலை. அதாவது ஒரே ஒரு பாட்டு மட்டும் இருக்கும், புஷ்பவன குப்புசாமி பாடியிருப்பாரு அவங்க அப்பாவுக்கு ஒரு பாட்டு. அந்த பாட்டு மட்டும் கொஞ்சம் லென்த்தாக அங்கங்கே விஷுவல்ஸில் வைக்கிறனால நம்ம நம்ம நல்லா நம்ம மனசில் பதியுது. ஆனால் அதை தாண்டி நிறையா பாடல்கள் வந்து விஷுவலாக பார்க்குறப்போ தேட்டரை பார்க்குறப்போ நமக்கு டக்குன்னு வந்து அட்ராக்ட் ஆகலை. ஒரு பக்கம் வந்து நம்ம ஆடியோவை கேட்டிருப்போம், அதெல்லாம் நல்லாயிருக்கும். பட் விஷுவலாக பார்க்குறப்போ அது அட்ராக்ட் ஆகலை. ஜிவி பிரகாஷ்ட என்ன ஒரு விஷயம் அப்படிங்கிறதும் தெரியலை. அதே நேரம் சில இடங்களில் மட்டும் ராஜ்கிரணை வேறு மாதிரியான போர்ட்ரைட் பண்ணுறது, காலில் சலங்கையெல்லாம் கட்டி போர்ட்ரைட் பண்ணுறது அப்படிங்கிறது அது கொஞ்சம் நமக்கு ஒரு மாதிரி இருக்குது. சரி ஓகே, இதெல்லாம் வந்து தனுஷோட ஃபேண்டசி, இந்த கேரக்டர் வர்றதுக்கான காரணம் இதுதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நம்ம எடுத்துக்குவோம்.
எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, நான் வந்து ஸ்டேஜில் தான் வந்து மெச்சூர்டாக பேசுவேன், ஸ்டேஜில் தான் ஆன்மீகம் பேசுவேன், ஸ்டேஜில் தான் வந்து அஹிம்சையை பேசுவேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இனிமேல் ஸ்க்ரீன் பிளேலையும் பேசுவேன், எந்த இடத்துல அடிக்கணும், எங்கே அடிக்கக்கூடாது, எங்கே பேசணும், எங்கே பேசக்கூடாது அப்படிங்கிற பல விஷயத்தை தனுஷ் வந்து ஒரு மெச்சூர்ட் ஆக்டராக காட்டுறாரு. நம்ம முதலே சொன்னேன், ராம் கிட்ட இருந்து இது மாதிரியான ஒரு படம் எதிர்பார்க்கலாம். நைன்டி சிக்ஸ் பிரேம் அவர் ஒரு ஃப்ளேவராக படம் எடுக்கிறவர், ராயன் எடுக்கிறார், நீக் எடுக்கிறார், அடுத்து பார்த்தா இட்லி கடைன்னு இப்படி ஒரு படம் எடுக்கிறார். எப்படிங்க உங்களுக்கு நாலு படத்துக்குள்ள இவ்வளோ ஒரு மெச்சூர்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா தான் இருந்தது. ஒன்லைனில் சொல்லணும்னா அந்த படத்தில் டைலாக்ஸ் அவர் தான் எழுதினார். ஒரு பெஸ்ட்டாக ஒரு டைலாக் ஒன்று இருக்கும். அதாவது வந்து ராஜ்கிரண் தனுஷ் கிட்ட சொல்லுவார், ஆடம்பரம் அப்படிங்கிறது நீ எதை நினைக்கிறியோ அதுதான். உனக்கு காரு, பங்களா, பேங்க் பேலன்ஸு, நகை, இதுதான் நீ ஆடம்பரம் நினச்சா அதான் உனக்கு ஆடம்பரம். இல்லை அந்த சுத்தமான காற்று, அப்பா அம்மா, அந்த குடிசை வீடு, இந்த குடிசை இட்லி கடை, இதுதான் உனக்கு ஆடம்பரம் நினச்சா இதான் ஆடம்பரம். எது நீ நினைக்கிறியோ அதான் ஆடம்பரம், அதை வச்சு நீ சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா நிறைய பேருக்கு தோண ஆரம்பிக்குது, ஆமாம் ஒருவேளை இதுதான் ஆடம்பரம் நம்ம ஓடிட்டு இருக்கோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரியலிஸ்டிக்காக லைஃப்பில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை டைலாகாக வச்சிருந்தாரு. இட்லி கடை காந்தாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய படத்தோட மோதுது அப்படின்னு சொல்கிறத விட காந்தாரா தான் இட்லி கடையோட மோதுது அப்படின்னு நம்ம சொல்லி பழகுவோம். ஃபேமிலியாக எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். முகம் சுளிக்கும் காட்சியோ, அருவருப்பான காட்சியோ, எந்த இடத்துல வந்து வியர்டாக நம்ம பிள்ளைங்களை கூட்டி போக முடியாத படமோ அப்படிலாம் எதுவும் கிடையாது. தனுஷ்கிட்டேருந்து நல்ல ஒரு மெச்சூர்டான டைரக்ஷனில் மெச்சூர்டான ஆக்டிங்கில் வந்து ஒரு ஃபிலிம். தனுஷ் திருச்சிற்றம்பலத்துலேருந்து இப்போ வரையும் ஒரு ஃப்ளே ஃப்ளேவர் ஆக்டர் ஆக்டிங் எடுத்துகிட்டு வர்றாருல, அப்படியேப்பட்ட ஸ்லோ ஆக்டிங் தான் இருக்கும். இருந்தாலும் நல்ல ஒரு மெச்சூர்டாக இருக்குது. திடீர்னு பரபரன்னு ஏறுற ஸ்க்ரீன் ப்ளே, திடீர்னு அப்படியே மெதுவாக வர ஸ்பீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஃபீல் குட். அது சொல்லப்போனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், ஏர்லி நைன்டிஸ் கிட் யார் யாரெல்லாம் ஊர்லேருந்து வந்து சிட்டிலையும் ஃபாரின்லேயும் போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ, அப்பா தொழிலை பார்க்க முடியாமல், அப்பா தொழில் பார்த்துட்டு இருக்கப்போ அதை கவனிக்க முடியாமல் யார் யாரெல்லாம் போனீங்களோ அவங்களாம் அந்த படத்தை பார்க்குறப்ப கண்டிப்பாக அவங்களோட பர்சனல் லைஃப் இதுக்குள்ளே இன்செர்ட் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நான் ஏதேனும் சொல்ல இந்த ரிவ்யூவில் ஏதேனும் சொல்ல தவறி இருந்தால் உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் தனுஷ் பேசின அளவுக்கு இந்த படம் ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து தான். ஸோ உங்களுக்கு இந்த படம் ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Malai Murasu Vibe subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.